அனைவருக்கும் வணக்கம். Sivamurugan agencies furniture and electronics வழங்கும் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழாவில் உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். முதல் மாதம் சக்சஸ்ஃபுல்லாக குலுக்கல் முடிச்சு பரிசு வழங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் மாதம் என்ன பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் 2 நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. கோல்டு காயின் பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பொருள் ரெடியா இருக்கு. காமிச்சிருங்க. பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி இன்றே பரிசு பொருளை பெற்றுச் செல்லலாம். 2 நபருக்கு கோல்டு காயின் பரிசு பொருள் ரெடியா இருக்கு. இப்ப குழுக்கள் நடத்தி யார் அந்த 2 அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். உங்களோட அமௌண்ட்டை வந்து சரியான தேதியில நாங்க புக்ல கொடுத்துருக்க தேதியில வரவு வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த புக்ல வரவு வச்சிருவோம். இந்த புக்ல வரவு வச்சிருந்தா மட்டும்தான் பரிசு வழங்கப்படும். அதுக்கு முன்னாடி வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி முதல் மாதம் குலுக்கல். அது பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்போம். முதல் மாதம் 2 நபர்களுக்கு எக்ஸல். இது பாத்தீங்க அப்படின்னா புக்கு வந்து புக்கிங் போயிட்டு இருக்கு. இப்போ தேவைப்படுறவங்க உங்க டீலர் அணுகி புக் பண்ணிக்கலாம். இப்போ உங்க முன்னாடி குழுக்கள் நடத்தி உங்கள ஒருத்தர் தான் அந்த சீட் எடுக்க போறாங்க. யார் அந்த 2 அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். கொட்டி குழி கொடுங்க. இரண்டாம் மாதம் 1 கிராம் கோல்டு காயின் 2 நபர்களுக்கு. நல்லா குழி கொடுங்க. கோல்டு காயின் ரெடியா இருக்கு. பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி இன்றைய பரிசு பொருளை பெற்றுச் செல்லலாம். வாங்க, ஒரு சீட் எடுங்க. வாங்க. முதல் அதிர்ஷ்டசாலி, கோல்டு காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். 11/10, 11/10. வாழ்த்துக்கள். சரியா பணம் கட்டுனீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். 11/10 விமல் ஸ்ரீ ஆனந்த், சேலத்துல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. சரியா 2 மாசமா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியான்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். 1 கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி இரண்டாவது சார் வாங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. வாங்க, சும்மா வாங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. யார் வேணாலும் எடுக்கலாம், வாங்க. போதும், கொடுங்க, வாங்க, எடுத்து கொடுங்க. கேமராவை தெரியுற மாதிரி, கேமராவை தெரியுற மாதிரி எடுத்து கொடுங்க. ஓகே ஓகே, கொடுங்க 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 கொடுத்துருங்க.
போட்டு கூட எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
எடுத்தது போதும்.
எடுத்ததை போடக்கூடாது, கொடுத்துருங்க.
12 12 96 12 96 12 96 பாத்தீங்கன்னா சரியா 2 மாசமா பணம் கட்டிருக்கீங்க.
96.
நிவேஷ், புதன் சந்தை, நாமக்கல் மாவட்டம். புதன் சந்தையில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. நிவேஷ் இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேர்ல வந்து கலந்துகிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.